வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு 25 ஆண்டுகள் ஓடிவிட்டன. இதுவரை ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி உள்ளிட்டோர் இடிப்புக்கு சதி செய்தார்கள் என்று ஏற்கனவே தொடரப்பட்ட வழக்கை நீதிமன்றம் விலக்கிவிட்டது. இப்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மீண்டும் லக்னோ உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி உள்ளிட்டோர் மீது கிரிமினல் வழக்கை தொடர்ந்து இருக்கிறது. சம்மன் அனுப்பி அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தின் முதலமைச்சர் சாமியாரான ஆதித்யநாத் கிரிமினல் குற்றச்சாட்டின் கீழ் நீதிமன்றத்திற்கு வருகின்றவருக்கு முதலமைச்சராக சென்று வரவேற்பு நல்கி அரசு விடுதியில் அவர்கள் தங்க வைத்து பாராட்டுகளை பொழிந்திருக்கிறார். அது மட்டுமன்றி அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி ஆகியோர் வந்துவிட்டு போன அடுத்த நாளே மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் தற்காலிகமாக கட்டப்பட்ட ராமன் கோயிலுக்கு சென்று அங்கே சிறப்பு வழிபாட்டையும் நடத்தியிருக்கிறார். 15 ஆண்டுகளாக எந்த UP முதலமைச்சரும் இந்த கோயிலுக்கு செல்லவில்லை. அதேபோல் இந்த கிரிமினல் வழக்கு இப்போது பதிவு செய்யப்பட்ட உமாபாரதி மத்திய அமைச்சராக தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். அவர் பதவியில் நீடிப்பது என்ன நியாயம் என்ற கேள்வியையும் இதுவரை பாஜக எழுப்பவில்லை, எதிர்க்கட்சிகளும் எழுப்பவில்லை. மசூதியை இடித்தவர்கள், கிரிமினல் குற்றச்சாட்டை பதிவு செய்தவர்கள் தேசபக்தர்களாக கருதப்பட்டு மாநில முதலமைச்சர் அவர்களை வரவேற்கிறார். மசூதி இடிக்கப்பட்ட பகுதியில் கட்டப்பட்ட கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்கிறார். இவ்வளவுக்கும் பிறகு முஸ்லிம்கள் அந்த இடத்தை இந்துக்களிடம் ஒப்படைக்க வேண்டும், சமரசம் செய்து இந்த பேச்சுகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கூறுவதை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். என்ன நாடகம் நடக்கிறது இந்த நாட்டில்? எந்த சட்டவிரோத முறைகேடுகளையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யலாம் என்ற எல்லைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி போய்கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட வேறு சான்றுகள் வேண்டுமா? சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.